Gobichettipalayam அருகே உள்ள அருள்மிகு பாறையூர் கொண்டத்து காளியம்மன் திருக்கோவிலில் நடைபெற்ற குண்டம் திருவிழா சுமார் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு குண்டம் இறங்கி நேர்த்திக்கடனை செலுத்தினர். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள பாறையூரில் எழுநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு கொண்டத்து காளியம்மன் திருக்கோவில் அமைந்துள்ளது. ஈரோடு மாவட்டத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற இந்த கோவிலில் ஆண்டுதோறும் ஜனவரி மாதம் குண்டம் மற்றும் தேர் திருவிழா நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டிற்கான திருவிழாவானது கடந்த இருபத்தி ஆறாம் தேதி பூச்சாட்டுதலுடன் தொடங்கியது. அதைத் தொடர்ந்து சந்தன காப்பு அலங்காரம் உள்ளிட்ட சிறப்பு பூஜைகள் கடந்த பதினைந்து நாட்களாக நடைபெற்று வந்தது. அதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான குண்டம் இறங்கும் நிகழ்ச்சிக்காக நேற்று இரவு முதல் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட பின் ஆறு கால பூஜைகள் நடைபெற்றது. இதனை அடுத்து பக்தர்கள் காணிக்கையாக கொடுத்த முப்பது டன் அளவுடைய ஏரி கரும்புகளை கொண்டு குண்டத்திற்கான பணிகள் துவங்கப்பட்டது. இரவு முழுவதும் விறகுகளை எரித்து குண்டம் தயார் செய்யப்பட்ட நிலையில் இன்று அதிகாலை அம்மை அழைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றதைத் தொடர்ந்து நந்தா தீபம் ஏற்றப்பட்ட பின்னர் கோவிலின் தலைமை பூசாரி சேனாதிபதி திருக்குண்டத்திற்கு சிறப்பு பூஜைகள் செய்து முதலில் குண்டம் இறங்கினார். அதன் பின்னர் கடந்த பதினைந்து நாட்களாக காப்பு கட்டி விரதம் இருந்த கோபி, வெள்ளாளப்பாளையம், நஞ்சகவுண்டம்பாளையம், புதுப்பாளையம் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குண்டம் இறங்கி வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்நிகழ்ச்சிக்காக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜகவரின் மேற்பார்வையில் மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் ராஜா ரணவீரன் தலைமையில் கோபி துணை காவல் கண்காணிப்பாளர் சீனிவாசன், ஆய்வாளர் காமராஜ் ஆகியோர் முன்னிலையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர். இவ்விழாவில் கலந்து கொள்ள வந்திருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்கு விழா குழுவினர் தேநீர், பால், மோர் உள்ளிட்ட பானங்களும் அன்னதானமும் விழா குழுவினர் சார்பில் வழங்கப்பட்டது.